அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நபியை பார்த்து சொல்லுகிறான், குல், நபியே நீங்கள் இந்த மக்களுக்கு சொல்லுங்கள் நான் சொன்னதாக, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவங்கள் அதிகமாக செய்து தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் என்னால் எல்லை மீறி தங்களுக்கு அநீதி இழைப்பவர்கள், அதிகமாக பாவம் செய்து தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொள்ளக்கூடிய என்னுடைய அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அன்பில் அல்லாஹுடைய கருணையில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவம் சொல்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். ஒரு மனிதன் மிக மோசமானவன், அயோக்கியன். அயோக்கியன் என்றால் சாதாரணமான அயோக்கியன் அல்ல, கொலைகாரன். 99 கொலைகள் செய்து விட்டான். ஆனால் அவனுடைய உள்ளம் உணர்கிறது, நான் பாவம் செய்கிறேன் என்பதை அவனுடைய உள்ளம் உறுத்துகிறது. இப்போது அவன் திருந்த விரும்புகிறான். ஒரு மனிதரிடத்தில் போய் அல்லது நண்பரிடத்தில் போய் எனக்கு என்ன தீர்வு என்று கேட்கிறான். அவர் சொல்லுகிறார், எனக்கு இது பற்றிய விவரமெல்லாம் கிடையாது, இன்ன இடத்தில் ஒரு பெரிய இபாதத்தாளி இருக்கிறார், அந்த இபாதத்தாளியிடம் போய் நீ கேளு என்று சொல்லுகிறார். இவன் அந்த இபாதத்தாளியை தேடி போகிறான். அவர் ஒரு வெறும் இபாதத்தாளி, இல்ம் கிடையாது, அல்லாஹ்வை பற்றிய அறிவும் கிடையாது, மார்க்கம் பற்றிய அறிவும் கிடையாது, ஆனால் பக்திமான். இவரிடம் போய் உட்கார்ந்து இந்த மனிதன் சொல்லுகிறான், 99 கொலைகள் செய்து விட்டேன், எனக்கு இப்போது உள்ளம் உறுத்துகிறது, பயமாக இருக்கிறது, எனக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று கேட்டபோது இந்த இல்மில்லாத பக்திமான்கள் உணர்ச்சி வசப்படுவார்கள் எப்போதும், இந்த காலத்திலும் தான் எந்த காலத்திலும் தான். அவர்களுடைய உள்ளத்தில் பக்தி இருக்கும், இல்ம் இருக்காது. எனவே அவர்கள் எடுக்கிற முடிவுகள் அனைத்தும் உணர்ச்சியின் அடிப்படையில் இருக்கும். இன்றைக்கு நிறைய இல்மில்லாத இபாதத்தாளிகள் அந்த அடிப்படையில் தான் முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களை விரிவாக்க வேண்டும், அவர்களுக்கு அல்லாஹ் இல்மை கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படையில் அந்த இபாதத்தாளி உணர்ச்சி வசப்படுகிறார். 99 கொலை செய்து விட்டு வந்து மன்னிப்பு இருக்கிறதா என்று கேட்கிறாயா? உனக்கே இது நியாயமாகப்படுகிறதா? உன்னை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று சொன்னபோது அவன் ஒரு ஆசையோடு வந்தவன் இந்த செய்தியை சொன்னதும் டென்ஷன் ஆகிறான், கோபம் வருகிறது. உடனே அவரையும் அந்த இடத்திலே கொலை செய்து விடுகிறான். 100 கொலை.
பிறகு இன்னும் அவனுடைய மனம் உறுத்துகிறது. திரும்ப போய் நண்பர்களிடம் முறையிடுகிறான். அதிலே இன்னும் ஒருவர் சொன்னார், இந்த இடத்திலே ஒரு ஆலிம் இருக்கிறார், ஒரு மார்க்க அறிவுள்ளவர் இருக்கிறார், அவரிடம் போய் நீ தீர்ப்பு கேள், இப்படியானவர்களிடம் நீ ஏன் போய் கேட்டாய் என்று அவர் கண்டித்து அங்கே அனுப்பும் போது அந்த ஆலிம் சொல்லுகிறார், நீ ஏற்றுக்கொண்டு விட்டாய் அல்லவா, உன்னுடைய உள்ளம் இப்போது உனக்கு உறுத்துகிறது அல்லவா, அல்லாஹ் உன்னை கண்டிப்பாக மன்னிப்பான். நீ ஏற்றுக்கொள்வதுதான் முக்கியம், உன்னுடைய தவறை நீ உணர்வதுதான் முக்கியம். நீ உன்னுடைய தவறை உணர்ந்து விட்டாய், ஏற்றுக்கொண்டு விட்டாய், தௌபா செய்ய வேண்டும் என்று நீ துடிக்கிறாய், நிச்சயமாக அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். ஆனால் உன்னுடைய இந்த சூழல் உனக்கு சரி வராது. இந்த ஏரியாவில் நீ இருந்தால் தௌபா செய்துவிட்டு திரும்ப திரும்ப நீ இந்த குற்றத்தை செய்ய வேண்டி ஏற்படும். எனவே உன்னுடைய ஏரியாவை நீ மாற்று. இங்கிருந்து இன்னும் ஒரு ஊர் இருக்கிறது, அந்த ஊரில் நல்ல மக்கள் வாழ்கிறார்கள், அங்கே போனால் நீ மாறுவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்று அவர் அட்வைஸ் பண்ணி அனுப்புகிற வழியில் அந்த மனிதர் மௌத்தாகிறார். கடைசியிலே அவர் நல்லவர்களுடைய ஊருக்கு நெருக்கமாக மௌத்தானதனால் ரஹ்மத்துடைய மலக்குகள் அவருடைய உயிரை கொண்டு சென்றார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது ஹதீஸ். இங்கே ரெண்டு விஷயங்களை அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். ஒன்று, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பாவ மன்னிப்பினுடைய வாசலை மூடுவது குற்றம் என்பதை சொல்கிறார்கள். இரண்டாவதாக, கடைசி நேரத்திலும் ஒருவன் தௌபா செய்து வெற்றி பெறலாம் என்பதை சொல்கிறார்கள். ஆனால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்னவென்றால், நாம் தௌபா செய்வது என்பது ஒரு புறம் இருக்க, மற்றவனை தௌபா செய்ய விட மாட்டோம் என்கிற நிலைக்கு நாம் வந்து விட்டோம். நாம் தீர்ப்பு கொடுப்பதிலே மிக அவசரக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் இவ்வளவு கருணையோடு அன்போடு அழைக்கும் போது நாம் அவன் முனாஃபிக், இவன் முஷ்ரிக், அவன் நரகவாசி, இவன் திருந்தவே மாட்டான் என்று தீர்ப்பு கொடுப்பதிலே நாம் எல்லோரும் போட்டி போட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ யக்பு தௌபத்தல் அப்தி மா லம் யுகர்கிர். ஒரு அடியானுடைய உயிர் தொண்டை குழியை அடைகிற வரைக்கும் அவனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். கடைசி கட்டம், உயிர் தொண்டை குழிக்கு போவதற்கு முன்னால் ஒரு மனிதன் சின்சியராக உள்ள முருகி தன்னுடைய தவறை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால் அல்லாஹ் அவனை மன்னிப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லும் போது நாம் ஏன் அவசரப்பட வேண்டும் சகோதரர்களே?
அல்லாஹ்வை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்வை தெரியாமல் நாம் சட்டங்களை கையில் எடுக்கிறோம். அல்லாஹுடைய பெயரினால் பொய்களை சொல்லுகிறோம். அல்லாஹுடைய பெயரினால் மக்களை விரக்திக்குள்ளாக்குகிறோம். சில கடுமையாக மனோரீதியாக பாதிக்கப்பட்ட சிலரை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நமக்கு கிடைத்தது. அவர்கள் அப்படியாக மனோரீதியாக பாதிக்கப்பட்ட மனநோயாளிகளாக மாறுவதற்கு காரணம் அவர்கள் தௌபாவுடைய வாசல் தங்களுடைய விஷயத்தில் மூடப்பட்டு விட்டது என்று அவர்கள் தவறாக வழிகாட்டப்பட்டது தான். ஒரு அட்வான்ஸ் லெவல் படிக்கிற மாணவனை சந்திக்க முடிந்தது. அவனுக்கு ஜின் பிடித்திருக்கிறது என்று குடும்பத்தினர் நம்பினார்கள். ஆனால் அந்த மாணவனோடு உட்கார்ந்து பேசுகிற போதுதான் தெரிந்தது, அவன் நிறைய பயான் கேட்கக்கூடியவன். தௌபாவை பற்றி பேசப்பட்ட தலைப்பில் அவனுக்கு தெளிவு கிடைக்காமல், எனக்கு இதற்கு பிறகு பாவத்தை ஒரு மனிதன் அறிந்த நிலையில் செய்துவிட்டு தௌபா செய்தால் அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஒரு பயானிலே குறிப்பிடப்பட்ட செய்தியை அவன் சீரியஸாக யோசிக்க ஆரம்பித்திருக்கிறான். நான் தெரிந்து கொண்டுதான் பாவம் செய்கிறேன், எனவே எனக்கு மன்னிப்பு கிடையாது என்று அவன் எண்ணிய போது அவனுடைய மனம் கனக்கிறது, அவன் மனநோயாளியாக மாறுகிறான். இன்னும் ஒருவர் ஒரு மஹரமான உறவோடு ஜினாவிலே ஈடுபட்டார், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர் போய் ஃபத்வா கேட்ட ஒருவர் அவரை தவறாக வழிநடத்தியதனால் அவர் அதை யோசித்து யோசித்து மனநோயாளியாக மாறி குடும்ப வாழ்க்கையும் பிரிந்து இதுவரைக்கும் அவர் பூரண ஆரோக்கியம் இல்லாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் எல்லோருமே ஒரு வகையான பதட்டம், ஒரு வகையான அவசரம், மற்றவர்களுக்கு தீர்ப்பு சொல்வதில் ஒரு வகையான சந்தோஷம், இந்த மனநோய் நம்மை ஆக்கிரமித்து நம்மை அறியாமலே அவசரப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அர்ஹமுர் ரஹீமீன், அல்லாஹ் கஃபூர், அல்லாஹ் கஃபார், அல்லாஹ் தவ்வாப், அல்லாஹ் அஃபு என்பதை மறந்து விட்டோம். கடைசியிலே ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஒரு மனிதனுக்கு இவ்வாறு மன்னிப்பை பெறுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஹதீஸினுடைய கருத்தை சொல்லுகிறேன். மன்னிப்பை பெறுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இவன் தீர்ப்பு வழங்கி, பிழையாக தீர்ப்பு வழங்கி அவனை நரகவாசி என்று இவன் கூறினால் மறுமையிலே அல்லாஹ் அந்த மனிதனுக்கு மன்னிப்பை கொடுப்பான், இவனை நரகத்திற்கு அனுப்புவான். அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் நரகவாசிகளுடைய செயலையே செய்து கொண்டிருப்பான். அவனை பார்க்கும் போதெல்லாம் குடிப்பான், களவெடுப்பான், சூதாடுவான், தொழாமல் இருப்பான், இப்படி நரகவாசிகளுடைய செயலையே செய்து கொண்டிருப்பான். அவன் நரகத்திற்குள் போவதற்கு ஒரு சாண் அல்லது ஒரு முழம்தான் தூரம் இருக்கும். அந்த நேரத்தில் அவன் தௌபா செய்து சுவர்க்கவாசிகளுடைய அமலை செய்து சுவர்க்கம் போய்விடுவான். allahuakbar. அந்த ஹதீஸின் தொடரிலே அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்னும் ஒரு மனிதன் சுவர்க்கவாசிகளுடைய அமலையே செய்து கொண்டிருப்பான், பார்த்தால் முன்சஃபிலே தொழுவான், ஹஜ்ஜுக்கு போவான், உம்ராவுக்கு போவான், தஹஜ்ஜத் தொழுகையிலே ஈடுபடுவான், தஅவாவிலே ஈடுபடுவான், சதக்கா செய்வான், குர்ஆன் ஓதுவான், ஜனாசாவிலே முன்னணியிலே இருப்பான். இவனுக்கும் சுவர்க்கத்திற்கும் இடையில் ஒரே ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். அந்த நேரத்திலே அவன் நரகவாசிகளுடைய அமலை செய்து நரகம் போய்விடுவான் என்றார்கள். அல்லாஹின் மீது உறுதியான நம்பிக்கையோடு, என்னுடைய ரப் ரஹ்மான், என்னுடைய ரப் அர்ஹமுர் ராஹிமீன், இவன் என்னை மன்னிப்பான் என்ற நம்பிக்கையோடு ஒரு மனிதன் இஹ்லாஸாக அல்லாஹுக்கு முன்னால் உடைந்து விழுந்து தான் செய்த தவறை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் மலக்குகளை அழைத்து அந்த மனிதனை காட்டுகிறான். பாருங்கள், இந்த அடியான் என்னை சரியாக புரிந்து கொண்டான், அதனால் தான் என்னிடம் வந்திருக்கிறான். அழுகிறான், மன்றாடுகிறான். பாருங்கள், இவன் அழுது மன்றாடினால் நான் மன்னிப்பேன் என்பது அவனுக்கு தெரியும், எனவே நான் அவனுக்கு மன்னிப்பு கொடுக்கிறேன் என்று மலக்குகளிடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த மனிதன் போகிறான், பலவீனமாக படைக்கப்பட்ட மனிதன் போய் மீண்டும் ஒரு பாவம் செய்கிறான். பாவம் செய்தவுடன் அவன் உணர்ச்சி பெறுகிறான், நான் அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டேன். உடனடியாக மீண்டும் அல்லாஹ்விடம் வருகிறான், மீண்டும் அழுகிறான், மீண்டும் மன்னிப்பு கேட்கிறான். மீண்டும் அல்லாஹ் மலக்குகளை அழைத்து அந்த மனிதனை காட்டி, பாருங்கள், என்னிடம் மீண்டும் வந்திருக்கிறான், அழுகிறான், மன்னிப்பு கேட்கிறான், என்னை புரிந்ததனால் தான் என்னிடம் வருகிறான், அவனுக்கு நான் மன்னிப்பு கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த மனிதன் போகிறான், மீண்டும் பாவம் செய்கிறான். allahuakbar. மீண்டும் பாவத்தை உணர்கிறான், அல்லாஹ்விடம் போகிறான், அழுகிறான், மன்றாடுகிறான். அல்லாஹ் மலக்குகளை அழைத்து அவனை காட்டி இவனுக்கு நான் மன்னிப்பு வழங்குகிறேன் என்று சொல்கிறான். இதுதான் ரப்புல் ஆலமீன்.